Siragadikka Aasai சீரியல்ல நாளைய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப விஜயாவும் பார்வதியும் சிந்தாமணியோட பிறந்த நாள் பார்ட்டிக்காக போயிருக்காங்க இல்லையா? அங்க ரோகிணி குடுத்த அந்த தங்க செயின போட்டுக்கிட்டு விஜயா போறாங்க. அங்க வர்ற சிந்தாமணியோட ஃப்ரெண்டு, "இது என்னோட செயினு தான். யாரோ என்கிட்ட இருந்து திருடிக்கிட்டாங்க. ஸோ அந்த செயினு தான் இது" அப்படின்னு விஜயாட்ட கேட்டு, அந்த செயின திருப்பி பார்த்தா, அது அவங்களோட செயின் தான், அவங்களோட இனிஷியல் தான் இருக்கு அப்படிங்கிறது உறுதியாயி, இது திருட்டு செயின் தான் அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. இப்ப இந்த பக்கம் ரோகிணியும், மனோஜும் சேலைய குடுத்து எப்படியாச்சும் விஜயாவ காக்கா புடிச்சு, அப்படியே ஊட்டிக்கு போலாம் அப்படின்னு பிளான் போட்டாங்க. அதே மாதிரி சேலைய கொண்டு வந்து விஜயா கிட்ட குடுத்து நம்ம ரோகிணிய ஒரு டிராமாவ ஸ்டார்ட் பண்றாங்க. உடனே நம்ம விஜயா, "இத எங்க திருடி எடுத்துக்கிட்டு வந்த?" அப்படின்னு ரோகிணிய பார்த்து கேட்க, எல்லாருமே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் விஜயா நடந்த விஷயத்தையே சொல்றாங்க. "இவ எனக்கு குடுத்தால்ல அந்த நகை, அந்த நகைய இவ வாங்கிக்கிட்டு வந்து குடுக்கல, யார்கிட்டயோ திருடிக்கிட்டு வந்திருக்கா" அப்படின்னு சொல்லி விஜயா ஒரு குண்ட தூக்கி போடுறாங்க. இத கேட்டு ரோகிணிக்கு புரிஞ்சு போச்சு. அந்த சிட்டி திருட்டு நகைய தான் நம்ம தலையில கட்டியிருக்கான் அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. ஸோ ரோகிணியோட பிளான் அப்படியே சொதப்ப போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் சொல்லி சமாளிக்கிறாங்கன்னு.